நீ ஒரு பிரச்சனை இருக்கும், எனக்கு வேலை முக்கியம். சிந்தனை ஓவரா பண்ணிட்டு கிரிமினல் வேலை பாக்குது.
அவங்க புத்தி அப்படிதாங்க, விடுங்க.
என்ன மீனா நீ இவ்வளவு பெரிய பிரச்சனை மாட்டிருக்க? உன்னை நான் தனியா விட்டு வந்துட்டேன். ரொம்ப கஷ்டப்படுவேல.
கஷ்டம்லாம் எதுவும் இல்லைங்க. எனக்கு உதவி பண்ண சத்யா, சீதா, ஸ்ருதின்னு நிறைய பேர் இருந்தாங்க. அதுவும் இல்லாம நீங்களும் என் கூட தான் இருந்தீங்க.
நான் எங்க மீனா இருந்தேன்?
நான் எப்பவும் உங்களை தாங்க நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க கூடவே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். அதே எனக்கு பெரிய பலமா இருந்துச்சு. உங்களை நினைச்சிட்டு எல்லாத்தையும் பண்ண பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
அது சரி, நான் என்ன சாமியா? என்ன நினைச்சிட்டே பண்ணா எல்லாமே நடக்குது.
எங்க நம்ம மேல உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க, நம்ம வளரணும்னு நினைக்கிறவங்க, அவங்க தான் நமக்கு சாமி. எனக்கு நீங்க அப்படிதான்.
என்ன மீனா நீ சென்டிமெண்ட் எல்லாம் பேசிட்டு இருக்க? ஆ பா என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா?
ஆ
எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாப்பா. உனக்கே தெரியாது, சொல்லாம விட்டுப்பா. உனக்கு தெரிஞ்ச மனசு கஷ்டப்படுவேன்.
எங்க எதுக்குங்க அதெல்லாம்?
மீனா நீ அமைதியா மீனா. பா, பெரிய வேலை மீனா பண்ணிருக்காப்பா.
என்ன சொல்ற? என்னம்மா சொல்றானே? அப்படி என்னம்மா மறைச்ச? எதுவா இருந்தாலும் சொல்ல வேண்டியதானே?
இல்லப்பா, உன் மனசு கஷ்டப்படுமே நான் சொல்லப்பா. மீனாவை தொழிலை விட்டு விரட்டுறதுக்காக ஒரு பெரிய கூட்டமே பிளான் பண்ணிட்டு இருக்குப்பா.
தொழில் விட்டு வரட்டவா?
ஆமாப்பா, வெளியே மட்டும் இல்ல, நம்மளை சுத்தியும் இங்க.
என்ன சொல்ற? நம்மளை சுத்தி யாரு?
இல்லப்பா, அது வந்து அது ஒரு கூட்டம்பா. மீனா இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சால தனியா கல்யாணம் பண்ண டெக்கரேஷன் எல்லாம் இருக்கா, அதெல்லாம் தடுக்கணும்னு ஐயோ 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 ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்காங்கப்பா.
டேய், ஏதாவது சொல்றாங்க புரியுற மாதிரி சொல்றான்.
மீனா டெக்கரேஷன் பண்ண மண்டபத்துல இருபத்தி ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டாங்கப்பா. ஆனா அந்த சூழ்ச்சியில இருந்து மீனா சாமர்த்தியமா வெளில வந்து எல்லாரும் வாயும் மண்ணில் லாபம் சம்பாதிச்சாப்பா.
என்னம்மா சொல்றான்? என்னது?
ஆமா மாமா, ஆமா சார். அட்வான்ஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. இன்னும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குல்ல சார்?
அன்னைக்கு ஃபுல்லா மட்டும் செட்டில் பண்ணியாச்சு. தொழில போட்டி இருக்க வேண்டியதான். அதுக்காக தன்னை தாண்டி யாரும் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளவு கேவலமான புத்தி தெரியுமா?
எப்படியும் அந்த பிரச்சனையில இருந்து நான் கஷ்டப்பட்டு மீண்டு வந்துட்டேன் மாமா. கடவுள் தான் என்ன காப்பாத்திருக்காரு.
என்கிட்ட சொல்லி இருக்க வேண்டியதானம்மா?
அங்கிள், எனக்கு தெரியும். நான் தான் அவங்க மாதிரி மாத்தி பேசினேன்.
அப்படியா? சொல்லவே இல்ல. அண்ணி சூப்பர் அண்ணி. வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு உங்களை பார்த்து தான் கத்துக்கணும்.
பா, உண்மையில சொல்றேன்ப்பா, இவ்வளவு எதிர்ப்பு நடுவுலயும் இவ்வளவு கஷ்டப்பட்டு மீனா மாதிரி முன்னுக்கு வர ஆள் எல்லாருக்கும் மாலை போட்டு வரவேற்கணும்பா. அதுக்கு தான் இது.
ஏங்க இதெல்லாம் வேணாங்க.
சும்மா இரு மீனா, எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்க?
ஐயோ எங்க வேண்டாங்க.
மீனா, ஆ, அப்பா சொல்ற கையெடு.
போட்டுக்கம்மா. இப்படி ஒரு புருஷன் உனக்கு கிடைச்சிருக்கானே, அதுக்கே நீ சந்தோஷப்படணும். சில பேர் பொண்டாட்டிக்கு பேர் வந்தா கோவப்படுவாங்க. என் பையன் அப்படி இல்லை. உன் புருஷன் முத்து, அவன் செய்யாத வேலையா இருந்தாலும் தான் பொண்டாட்டி சாதிச்சுட்டாலேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு அவன் உன் வெற்றி அவன் வெற்றி எடுத்து கொண்டாடுறான் பாரு. அது எவ்வளவு பெரிய விஷயமா?
Thanks மாமா.
டேய், இதெல்லாம் ஒரு சாதனையாடா. டாக்குமெண்ட் சைன் பண்றதுக்கு முன்னாடி அதை சரியா படிச்சிருக்கணும். இதுதான் எஜுகேஷன் இருக்கணும்ன்றது.
ஆமாமா, உன் நேரம் இருக்குடா. அதனால தான் ஒருத்தர் முப்பது லட்சம் குட்டியாம வந்த. அப்பவே நீ டாக்குமெண்ட் படிச்ச வேண்டியதாடா.
தேவையா உனக்கு?
மனோஜ், நமக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை நம்ம தலையிட வேண்டாம். நீ அமைதியா இரு. அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க, விடு.
ஆ, ஸ்வீட் எடுத்துப்பா.
ஸ்வீட் எல்லாத்தையும் கூடுறான்.
ஆ, எடுத்துக்கோமா.
எனக்கு வேண்டாம்.
ஆண்டி எடுத்துக்கோங்க.
எனக்கு வேண்டாம், நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க.
கொடுங்க.
என்ன இந்தா.
என்ன?
ஏற்கனவே உங்க ரெண்டு பேரோட தான் இந்த கல்யாணம் நடக்க போகுது. கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது நீங்க தான். எல்லாம் நல்லபடியா பாத்துக்க.
பவானி, மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க பாரு. நீங்க எங்க இங்க?
தங்கச்சி பையனுக்கு தான் கல்யாணம்.
நாங்க தான் பூ டெக்கரேஷன் பண்ணோம். ஆர்டர் எடுத்தது அதோ மாலை எடுத்து போறாங்களே அவங்க தான்.
பொண்ணுக்கு மேக்கப் போட ஆள் வந்திருக்காங்க.
மாப்பிள்ளையோட தாய் மாமன் உனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு நினைச்சேன். ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். என் ஃப்ரெண்டு கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, அங்க போலாம்.
நான் போய் பார்த்து வந்துடுறேன்.
ஏ, வா, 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 வா.